திருமலை திருப்பதியில் ஏன் மணியடித்து பூஜை செய்வதில்லை தெரியுமா? காஞ்சிபுரத்திற்கு அருகில் வாசித்த ஒரு தம்பதிக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. தங்களின் குறையை சொல்லி முறையிட திருப்பதிக்கு பாதயாத்திரையாகவே இருவரும் திருப்பதி சென்றனர். வழியில் ஒரு சத்திரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த அந்த பெண்மணிக்கு திருப்பதி ஏழுமலையானின் சந்நிதியில் அடிக்கப்படும் மணியைதான் விழுங்கிவிட்டது போன்று ஒரு கனவு வந்தது. பொழுது விடிந்தது. திருமலையில் இருந்த மணியை காணவில்லை என பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது கோவில் பூஜை செய்பவர்க்கு திருமால் குரல் ஒலித்தது. புரட்டாசி மாதம் சிரவண நட்சத்திரத்தில் அந்த மணி ஒரு அற்புதமான குழந்தையாக பிறக்க உள்ளது. வேங்கடநாதன் என்ற பெயரில் துப்புல் அனந்தசூரிதோத்தாரம்பா தம்பதிக்கு பிறக்க உள்ளது. திருமலை திருப்பதி ஏழுமலையானின் கோவில் சன்னியில் இருந்த கை மணியே குழந்தையாக அவதரித்த காரணத்தால் அதை போற்றும் விதமாக இன்றும் திருமலையில் பூஜை தீபாராதனை காட்டப்படும் நேரங்களில் மணி அடிக்கும் வழக்கம் கிடையாது. நமது ஆதித்ராஆராதியம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.